கோயிலில் சிவபெருமானின் பக்கத்தில் நிற்கும் மூன்று கால்கள் கொண்ட எலும்புக்கூடு பார்த்திருக்கீங்களா? அவர்தான் பிரிங்கி முனிவர். பிரிங்கி சிவனை மிகப் பெரிதாக வழிபட்டார். ஆனா ஒரு தவறு, அவர் பார்வதியை ஏற்க மறுத்தார். சிவபார்வதி சேர்ந்திருந்தாலும் அவர் சிவனை மட்டும் சுற்றி வந்தார். சிவன் சொன்னார், நான் பார்வதி இருவரும் ஒன்றே, எங்களை பிரிக்க முடியாது. ஆனா பிரிங்கி மீண்டும் கெட்டியாக இருந்தார். அதுக்காக சிவபார்வதி சேர்ந்து அர்த்தநாரீஸ்வரர் ஆனார்கள். இப்போ பிரிங்கி சுற்ற முடியல. அப்போ அவர் தேனாகி அவர்களின் உடலை துளைத்து சிவனை மட்டும் வணங்க முயன்றார். பார்வதி சிரிச்சு, என்னை நீ தவிர்க்க முடியாது என்றார். அவர் சக்தியை பிரிங்கியிடமிருந்து எடுத்தார். அவரின் இறைச்சி கரைந்தது, ரத்தம் காய்ந்தது, எலும்புக்கூடாக விழுந்தார். நிற்கவே முடியவில்லை. சக்தி இல்லாமல் எதுவும் நிற்காது. பிரிங்கி கண்ணீர் விட்டார். மன்னிங்கள், பிரிக்க முடியாததை பிரிக்க முயன்றேன். சிவன் கருணை கொண்டு அவருக்கு மூன்றாவது காலை தந்தார். இப்போ நீ நிற்க முடியும். ஆனா நினைவு வை, சக்தி இல்லாமல் யாரும் நிற்க முடியாது. அதான் இன்று கோயில்களில் நிற்கும் மூன்று கால்கள் கொண்ட எலும்புக்கூடு. பிரிங்கி முனிவர் சிவசக்தி எப்போதும் ஒரே ஒன்று என்பதை கற்பிக்கிறார்.